Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிர்ஷ்டம் பெருகுது, அவமானம் குறையுது கும்பராசிக்காரர்களுக்கு. அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி நான்காம் பாதம் முடிய உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு. யாரையும் பார்த்த உடனே எடை போட்டு விடுவீர்கள். உங்களின் உயர்வுக்கு மற்றவர்கள் காரணமாக இருக்க பிடிக்காது. ஆனால் நீங்கள் சொல்வதை மரியாதையுடன் மற்றவர்கள் கேட்டு நடக்க வைக்கும்படியான திறமை உங்களுக்கு உண்டு. உங்களின் பூர்வீக குடும்பத்தின் மரியாதை மீது அளவு கடந்த பற்று வைத்திருப்பீர்கள். உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை உங்களையே குறை கூறி மாற்றும் அளவுக்கு தெளிவானவர்களாக அமைவார்கள். அதே நேரம் ஏதோ ஒரு வகையில் மனக்கவலையுடன் வாழ்ந்து தீர வேண்டிய ராசியில் பிறந்தவர்கள்தான் கும்பராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் நடக்க இருக்கக்கூடிய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் சனி பயிற்சி, இதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதைத்தான் இந்த காட்சி பதிவின் மூலமாக நீங்கள் காணவிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன் இருந்த நிலைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பரவாயில்லை என்ற நிலையில்தான் சிறிது நல்லவைகள் எல்லாம் நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினாலில் சனீஸ்வரர் உங்களின் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு வந்ததிலிருந்தே படித்துவிட்டு வேலையே இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைத்துவிட்டது. வேலையில் இருந்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், சிலருக்கு தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் என்று நடந்து முடிந்திருக்கிறது. தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகி சிறிது மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் கடந்த ஆண்டின் கடைசியில் ராகு உங்களின் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்தது முதல் உங்களுக்கு உங்களுக்குள் பெருமை, கௌரவம், ஈகோ வந்திருக்கும். உங்களை நீங்களே பெரிதாக நினைக்க வைத்து அகலக்கால் வைத்திடச் செய்யும். கிடைத்த இடத்தில் எல்லாம் கடன் வாங்க, சிறிது தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் சிறிதளவு பணத்தை புதிய வீட்டுக்கும் பெரிய வாகனங்கள் வாங்கவும் என செலவு செய்திருப்பீர்கள். இதுவும் நல்லதுதானே. ஆனால் அத்துடன் பிரச்சனைகள் அல்லவா உடன் வந்துவிட்டது. கடந்த ஐந்து மாதத்திற்கு முன் நடந்த எட்டாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி அகப்பட்டு கொண்டீர்கள். அதாவது எட்டாம் இடத்திற்கு வந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் அகப்பட்டு கொண்டீர்கள். அகப்பட்டவனுக்கு அஷ்டம குரு என்பார்கள். இதற்கு முன்பு கும்பராசிக்கு நேர் எதிராக ஏழாம் இடத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் குரு பகவான் வந்தவுடன் ராகுவுடன் சேர்த்து உங்களை பெரிதாக இழுத்து போட வைத்திருக்கும். எட்டாம் இடத்திற்கு குருவின் ஆதிக்கத்தால் தான் இவையெல்லாம் நடந்தது என்பதை இப்போதாவது நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் செய்த தவறான முடிவுதான் இன்று உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்பதையும் உங்களால் உணர முடியும். நீங்கள் செய்யப்போகும் தொழில், வியாபார உத்தியோகம், சொந்த தொழில் சிக்கல் சிரமத்தை உண்டாக்குவதற்கான இரண்டாயிரத்தி பதினைந்து கடைசியில் உங்களின் ராசியிலேயே கேது வந்து அமர்ந்தார். சனி மற்றும் குரு, ராகு, கேது நல்லது செய்வார்களா என்பதை நாம் இப்போது பார்ப்போம். ஜென்ம ராசியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முழுவதும் கேது இருந்து வருவதால் கும்பராசிக்காரர்களை தூங்க தூங்கக்கூட முடியாத அளவிற்கு பலவித சோதனைகள் இருக்கும்படியான சிக்கலில் இழுத்து வைத்துவிட்டது. எட்டாம் இட குருவும் கேதுவும் துணை போய்விட்டார். இதனால் பிரச்சனை, இழப்பு, ஏமாற்றம் என பலர் குழப்பத்தில் குழப்பத்தில் இருந்து வருகிறீர்கள். இந்த நிலை வரும் ஜூலை மாதத்தில் நடக்க இருக்கும் ராகு கேது பெயர்ச்சியால், அதாவது ஜென்மக்கேது விரயக்கேதுவாக மாற்றம் கண்ட பிறகு மாறும். தற்போது இருந்து வரும் அத்தனை தொல்லைகளும் தோல்விகளும் சிக்கல் சிரமங்களும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் நினைத்தது போன்று இருக்கும்படியாக மாறப்போகிறது. ஆறாம் இட ராகுவும் உங்களுக்கு அதிரடியான பண வருமானத்தை கொடுக்கப் போகிறார். வரும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறப்போகும் குரு பெயர்ச்சியால் எட்டாம் இட குரு பகவான் ஒன்பதாம் இட குரு பகவானாக மாற்றம் காண்கிறார். ஓடியவனுக்கு ஒன்பதில் குரு என்று ஜோதிட மொழிக்கு ஏற்ப தற்போது நீங்கள் அடைந்து வரும் அந்த பிரச்சனைகளில் இருந்து எஸ்கேப் ஆகிவிடப் போகிறீர்கள். சனீஸ்வரர் வரும் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று லாபசனியாக மாறி லாபத்தை வாரி வழங்கி பணத்தை பல வழிகளில் கொடுத்து உங்களை உயர்த்தப் போகிறார். இதனால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையப் போகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னவென்றால், இருபத்தி ஏழு சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வந்தால் கடன்கள் குறையும், கவலைகள் மறையும். இவை அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளுக்கு ஏற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.